ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, நம்ம செடியிலேருந்து பறித்த நமக்கு வல்லாரை கீரை வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்னங்கிறத நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வல்லாரை கீரைன்னு சொல்லும் போதே நிறைய பேர்த்துக்கு ஞாபகம் வருது. என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து இந்த ஞாபக சக்தி மறந்து போவாங்க இல்லைங்களா, ஞாபக சக்தி இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் ஸோ வல்லாரை கீரை சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு மெயின் பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்திங்கன்னா நம்ம ஞாபக சக்தி வரக்கூடியது. அதாவது சின்ன சின்ன குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய படிக்கிறது குடும்பம் மறந்துலாம் போயிடுவாங்க. ஸோ அதனால் இந்த அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீரைகள் வந்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா பொதுவாகவே குழந்தைகள் வந்து கீரைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் இந்த கீரையில் வந்து நீங்கள் சூப் மாதிரி வச்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த கீரையில் நல்லா பண்ணலாம், துவையல் பண்ணலாம், பொரியல் பண்ணலாம், சட்னி, சூப், இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் வகைகளுமே இந்த கீரையில் வந்து நீங்கள் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கீரைகள் வந்து நம்ம பெரியவங்க நம்ம எடுத்துக்கும் போது நம்ம ரத்தத்தில் ரத்தம் வந்து நல்லா சுத் சுத்தம் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கீரை. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணுகள்லாம் வரும் பார்த்தீங்களா, வாயில் புண்ணு வரும், வயிற்றுக்குள்ளெல்லாம் புண்ணு புண்ணுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாமே வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து இந்த கீரை வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி புண் பிரச்சனைகள் இருக்கிறவங்க இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இலையை வந்து நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி நம்ம அந்த பல்கள் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அங்கெல்லாம் நீங்கள் இதை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பல் பிரச்சனை வந்து கொஞ்சம் வராமல் இருக்கும். ஸோ பல்லு ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த பவுடரை வந்து பொடி பண்ணி சாப்பிட்லாம், ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு வராமல் இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீசஸ் எல்லாம் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்கின்ல ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த வல்லாரை கீரையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறது, நம்ம சாப்பிட்றது மூலிமா நமக்கு வந்து ஸ்கின் ப்ராப்ளம்ஸுமே கண்டிப்பாக வராமல் இருக்கும். ஸோ இந்த கீரை கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வாங்குங்க. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. Thanks for வாட்சிங் அண்ட் thank you.